அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு நோய்களுக்கு மருந்தாகும் மஞ்சளின் இயற்கை குணங்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். மஞ்சள் சூரணம் உட்கொண்டால் குடல் நோய் விரைவாகவும் நிரந்தரமாகவும் தீரும். பச்சை மஞ்சளை அரைத்து வண்டுக்கடி, சிலந்திக்கடி ஆகியவற்றில் பூசினால் நோய்கள் தீரும். மஞ்சளை சுட்டு எரிக்கும்போது எழும் புகையை மூக்கு வழியாக உள்ளுக்கு இழுத்தால் ஜலதோஷம், கொடிய தலைவலி ஆகியவை குணமாகும். மஞ்சள் புகையை வாய் வழியாக இழுத்தால் மது, புகை போன்றவை விலகும். மஞ்சளை சுட்டு கரியாக்கி சூரணத்தை உட்கொண்டால் மேகப்புண், தோல் தொடர்பான அனைத்து நோய்களும் குணமாகும். மஞ்சள், வேப்பிலை, வசம்பு இவை மூன்றையும் சேர்த்து அரைத்து உடலில் பூசிக்கொண்டால் மேகப்புண், மேகப்படைகள் மற்றும் நச்சுக்கடிகள் அனைத்தும் நீங்கும். மஞ்சளை இலுப்பை எண்ணெயில் குழைத்து தடவினால் பித்த வெடிப்பு குணமாகும். மஞ்சளை வேப்ப எண்ணெயில் தேய்த்து கொளுத்தினால் புகை வரும். அதை மூக்கு வழியாக உள்ளிழுத்தால் தலைவலி நீங்கும். பெண்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு ஏற்படும் வயிற்று வலியை மஞ்சள் பொடி சாப்பிடுவதால் நீங்கிவிடும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.